எல்லோருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி இலக்கண பகுதியில் நம்ம வந்து எதெல்லாம் பார்த்துருக்கோம்னா, எழுத்து, அதாவது பிரித்தெழுதல், எழுத்து பகுதியில் அலகு 1ல் எழுத்தில் பிரித்தெழுதல், சேர்த்தெழுதல், சந்திப்பிழை இதெல்லாம் பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம வந்து நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமைப்பன்மை அறிதல் இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த பகுதியிலேருந்து 25 கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க. அடுத்து நம்ம அலகு 6ல், அதாவது அலகு 6, அதில் வந்து எளிய மொழிபெயர்ப்பு பகுதியிலேருந்து 5 கேள்வி கேட்குறாங்க. அதில் ஆங்கில மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல், பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல், இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனிதங்கள், மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்த வரக்கூடிய வீடியோக்களில் இலக்கியம், அதாவது 7வது பகுதி, அலகு 7வது பகுதியில் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுலேருந்து 15 கேள்விகள் கேட்குறாங்க. இந்த பகுதியில் உள்ள திருக்குறள் தொடர்பான செய்தி வந்து 20 அதிகாரங்கள் மட்டும் நம்ம பார்த்தா போகிறோம். அதுக்கான வினாவிடைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போஸ்டிங் பண்ணுறேன். இதில் வந்து ஒழுக்கமுடைமை, பொறைமை உடைமை, மன்னிக்கவும், பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை திணைக்குடல், இப்படி வரிசை 20 அதிகாரங்கள் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அது போக அறிஞர்கள், அதாவது உ.வே. சாமிநாத ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரம், சி. இலக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள், தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலரேறு, பெருஞ்சித்திரனார், ஜி.யு. போப்பு, வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், பாவேந்தர், அதாவது பாவேந்தர் டி.கே. சிதம்பரநாதர், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதேமில்லத், தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி. வா. ஜெகந்நாதர், நாமக்கல் கவிஞர். இந்த பகுதியெலாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து வரிசையாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த போடக்கூடிய போஸ்டிங் எல்லாமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக நம்புகிறேன். இது போக உங்களுக்கு ஏதாவது ஒரு பகுதியில், அறிவியல் பகுதியில், வரலாற்று பகுதியில் ஏதாவது வினாவிடை தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கருத்து எழுதுங்க. நான் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வீடியோவாக நான் ரெடி பண்ணி நான் கண்டிப்பாக போடுறேன். நாளைக்கு நம்ம அதை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.